நைன்டிஸ்லேருந்து சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சோவியத் யூனியன், இது வந்து ஒரு நாத்திக நாடு. ரஷ்யா வந்து ஆரம்பத்திலேருந்து ஒரு கிறிஸ்தவ நாடு. ஓட்டோமன் எம்பையர் கான்ஸ்டன்டின் நேப்போலை அடித்து வாங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அங்கே இருந்த கிறிஸ்தவ தலைமையகம் சிதறடிக்கப்பட்டு எல்லா பக்கம் அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் வெஸ்ட்டுக்கு போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் ரஷ்யாவில் இருந்துட்டாங்க. அவங்க எல்லாமே நிர்கதி ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய ஹரமு முஸ்லீம்கள் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு அதுதான் ஹரம். எது? ஹாஜியா சோஃபியா. இன்னைக்கு அந்த ஹரமை வந்து இன்னைக்கு யார் வச்சிருக்கிறா? துருக்கி தான் வச்சிருக்கு. அது வந்து முறையில்லாத செயல்னு சொல்லிட்டு யார் சொல்கிறா? இம்ரான் ஹுசேன் சொல்கிறாரு. அதுதான் எனக்கும் சரியாப்படுது. ஏன்னா ஒரு இஸ்லாமிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு வணக்க அடக்க என்னது வணக்கஸ்தலம், ஒரு இபாதத்துடைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கோவில், ஒரு தேவாலயம், இதை வந்து பள்ளிவாசலாக மாற்றுறதுக்கு வந்து அது வந்து ஜபர்ல பிடுங்கி மாற்றுறது வந்து இஸ்லாத்தில் வந்து அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. இப்போ இத்தனைக்கு வந்து அந்த காலத்தில் அவங்க எடுத்தவங்க கூட பார்த்தீங்கன்னா அது பள்ளிவாசலாக அதை மாற்றலை. அவங்க பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் இன்னொரு பள்ளிவாசல் ப்ளூ மாஸ்க்குன்னு ஒன்று கட்டினாங்க. ஹாஜியா சோஃபியாக்கு பக்கத்தில் அதே மாதிரி ஒரு பள்ளிவாசல் கட்டி அங்கே தான் தொழுகை நடத்திட்டு இருந்தாங்க. இவங்க தான் வந்து மாற்றி இப்போ பள்ளிவாசல்னு மாற்றுறாங்க. இப்போ கடைசியாக இவர் தையப் எர்தோகான் இப்போ அது பள்ளிவாசலாக மறுபடியும் அது பள்ளிவாசலும் வேண்டாம் சர்ச்சும் வேண்டாம், நியூட்ரலாக மியூசியமாக இருக்கட்டும்னு சொல்லி இருந்தது. அந்த பொசிஷனில் வச்சுருந்தா கூட கரெக்டாக இருந்திருக்கும். இப்போ அதுக்கப்புறம் பள்ளிவாசல்ங்கிறது மறுபடியும் அது பள்ளிவாசலாக மாற்றிட்டாங்க. இப்போ பக்கத்தில் பக்கத்தில் பெரிய பள்ளிவாசல் இருக்குது. ஏற்கனவே நம்ம ஊரில் பள்ளிவாசல் எவ்வளோ காற்று வாங்குங்கிறது நமக்கே தெரியும். அதனால் பக்கத்தில் பக்கத்தில் பல பல ஆயிரம் பேர் தொழக்கூடிய தல் பள்ளிவாசல் தேவையா அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அப்போ பொதுவாக நமக்கு ஒன்றும் தெரியாதவங்க ஒரு சார்பாக ஒரு ஒரு கண்ணில் பார்க்குறவங்களுக்கு என்ன என்ன பள்ளிவாசல் கட்டினா உனக்கு நோகுது, அப்போ இவன் எந்த அளவுக்கு இஸ்லாமிய வெறுப்புன்னு பாருங்கம்பா. நம்ம நம்ம பள்ளிவாசலுக்கு என்னமோ பயங்கரமாக நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரியும் அது மாதிரி சொல்லி பார்த்தீங்களா ஆள் யாருன்னு தெரியுதா அப்படிமா. பள்ளிவாசல் கட்டக்கூடாதான், அப்போ என்ன கட்டணும், சர்ச்சா அப்படிமா. எல்லாமே சர்ச்சு கட்டிடலாமா, இப்போ இங்கே இருக்கிற பள்ளிவாசலில் சர்ச்சா மாற்றிடலாமாம்மா. இப்போ நொரண்டுக்கு. ஆனால் நம்ம இங்கே இருக்கிற பள்ளிவாசலில் சர்ச்சா மாற்ற சொல்லலை, இருக்கிற பள்ளி சர்ச்சும் பள்ளிவாசலாக மாற்ற சொல்லி சொல்லலை. அப்போ இருக்கிறது என்னவா கட்டப்பட்டதோ அது அண்ணா அதுவாகவே இருக்கணும். ஒரு இஸ்லாமிய அரசாங்கம்னா சர்ச்சுகளை இடிக்கிறதும் கோயில்களை இடிக்கிறதும் வந்து அதோடைய வேலை கிடையாதுங்கிறதும் புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த இடத்துல வந்து சோவியத் இருக்கும்போது என்ன அது நாத்திக நாடு. அப்போ அந்த நாத்திக நாடு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த கம்யூனிச சித்தாந்தம் அவங்க என்ன பண்ணாங்க, அதை வந்து ரொம்ப உயர்வானது நினச்சி ஃபாலோ பண்ணாங்க. ஆனால் அது என்ன ஆச்சு, மனித குலத்துக்கு பயன் தராத சித்தாந்தம். ஏன்னா எப்படி வேலை செஞ்சாலும் ஒரே சம்பளம்னா நான் எதுக்கு ஒழுங்காக வேலை செய்வேன், என்கிட்ட ஸ்கில் அதிகமாக இருக்குது, நான் ஏன் எக்ஸ்ட்ரா வேலை செய்வேன்? அப்போ வந்து வளர்ச்சி வந்து தடைப்பட்டுச்சு. இப்போ இதனால் வந்து எல்லா இன்ஸ்டிடியூஷனும் வந்து படுத்துருச்சு. அது க அப்படியே ஒவ்வொரு கம்பெனியாக இழுத்து மூடி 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 என்ன ஆயிடுச்சு, மனித குல வளர்ச்சி இல்லாமல் போச்சு. அதே வந்து இந்த முதலாளித்துவ சித்தாந்தத்தில் என்ன இருக்குது, உழைப்பவனுக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது, ரிவார்டு இருக்குது. அப்போ அந்த சித்தாந்தம் வந்து ஜெயிச்சது. அது வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய சித்தாந்தத்தோட கொஞ்சம் ரிலேட்டடு. ஆனால் முதலாளி இஸ்லாம் சொல்லக்கூடிய முதலாளித்துவம் வேற, இன்னைக்கு இவங்க அமெரிக்கா வச்சிருக்கக்கூடிய முதலாளித்துவம் வேற, அது தனி விஷயம், அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டு, இதை வந்து அது இஸ்லாம் வந்து சப்போர்ட் பண்ணல. அப்போ இந்த முதலாளித்துவத்தை ஃபாலோ பண்ண அந்த பகுதிகள்லாம் வந்து வளர்ச்சி அடைஞ்சது. குறிப்பாக அதுலேயும் சொல்ல போனால் அந்த பெர்லின் சுவரை பற்றி தமிழ் பொக்கிஷம் கூட ஒரு வீடியோ போட்டு வச்சிருந்தாங்க. அந்த பெர்லின் சுவத்தை பற்றி பாருங்கள். அதாவது பெர்லின்ங்கிறது ஜெர்மனியோடைய ஒரு நகரம். ஜெர்மனி இவங்க பிடிச்சிட்டாங்க, ஹிட்லரை தோக்கடிச்சு பிடிச்சி பெர்லினை வந்து ஜெர்மனி வந்து நாலு துண்டாக போட்டாங்க. அதில் வர ஒரு துண்டு ரஷ்யாவுக்கு வந்துச்சு, ஒரு துண்டு அமெரிக்காவுக்கு வந்துச்சு. அப்போ இவங்க வந்து முதலாளித்துவத்தை ஃபாலோ பண்ணாங்க, இவங்க வந்து கம்யூனிசத்தை ஃபாலோ பண்ணாங்க. இந்த இடத்துல வறுமை, இந்த இடத்துல செழிப்பு. கடைசியாக அதை தாண்டி தாண்டி போக ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியாக அவன் என்ன பண்ணான், அந்த பக்கம் இருக்கிற முதலாளித்துவ ஜெர்மனி அவன் செவுரு கட்டினான், இந்த பக்கம் நீ வரக்கூடாதுன்னா உயிரையும் கொடுத்து எல்லாத்தையும் இது பண்ணி அத்தனாயிரம் பேர் பலி கொடுத்து சுரங்கம்லாம் தோண்டிட்டு கரண்ட்டு ஷாக்கெல்லாம் செத்து துப்பாக்கி சூடுலாம் வாங்கி அந்த செவுரை தாண்டி தாண்ட பார்த்தோம். அப்போ என்ன அர்த்தம், இந்த இடம் வாழ லாய்க்கு இல்லாத இடமா அந்த அளவுக்கு வறுமை இருந்திருக்கு ஜெர்மனி. ஒரே செவுரு தான், பெரிய அப்படியே அப்படியே இந்த இடம் ஆறு ஓடுது, இந்த இடம் பாலைவனம் அப்படிலாம் கிடையாது, ஒரே ஒரு செவுரு தான். அப்போ இந்த அளவுக்கு அந்த பொருளாதார கொள்கைகள் வந்து எஃபெக்ட் பண்ணிச்சு. அப்போ இதனால் கடைசியாக என்னாச்சு, ஒரு முடிவுக்கு வந்து ரஷ்யாவே வந்துருச்சு. இனி வந்து இந்த கொள்கை வந்து நமக்கு செட் ஆகாது அப்படின்ட்டு. இப்போ இன்னைக்கு ரஷ்யா ஃபாலோ பண்ணுறது முதலாளித்துவம் தான், இது கிடையாது, கம்யூனிசம் கிடையாது. ஆனால் அந்த அளவுக்கு ஒஸ்ட்டு முதலாளித்துவம் கிடையாது, ஓரளவுக்கு பேலன்ஸ்டு முதலாளித்துவம். அப்போ இது வந்து பதினஞ்சு நாடாக துண்டாக போகுது. எது? ரஷ்யா. ரஷ்யா வந்து பதினஞ்சு நாடாக துண்டாக போகுது. வறுமை பயங்கரமான டவுனில் போயிடுச்சு. அப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் அதிபராக வந்து யார் பதவி ஏற்கிறா? புட்டின். புரியுங்களா? அதே மாதிரி இன்னொன்றும் புரிஞ்சுக்கணும், ஆப்கானிஸ்தான் மேலே தாக்குதல் தொடுத்ததும் புட்டின் கிடையாது. ஆப்கானிஸ்தானில் ரஷ்யா படைகள் போச்சு இல்லை, அந்த டைமில் யூஎஸ் அந்த டைமில் இருந்ததும் வந்து புட்டினுடைய கவர்மெண்ட்ல இருக்கும்போது கிடையாது. அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் யார் இருந்தால் புட்டின். அதுக்கப்புறம் எட்டுலேருந்து பதினாலு வரைக்கும் வேற ஆள் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பதினாலுலேருந்து இப்போ புட்டின் இருக்கிற. அப்படி எது வரைக்கும் இப்போ புட்டினுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும். புரியுங்களா? அங்கே வந்து டைம் பீரியட் வந்து இப்போ அது போட்டு ஒப்பந்தம் போட்டு அதை வந்து பாஸ் பண்ணி முடிச்சாச்சு. ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் புட்டின் தான், சாகாமல் இருந்தா இன்ஷா அல்லாஹ். அப்போ இப்போ அவர் வயசு எழுபது, அப்போ அவருக்கு வயசு எண்பத்தி நாலாக இருக்கும். இப்போ அவர் ஃபிட்னஸ் நல்லா இருக்குன்னு தான் இப்போ ஹார்ஸ் ரைடிங் போயெல்லாம் அவர் காட்டின. அப்படி போன வருஷம் பர்த்டேல தான் வந்து இந்த பனியில் போய் அந்த குளிரில் குளித்து, பனி ஆறில் போய் குளித்து, அதில் வந்து ஹார்ஸ் ரைடிங்லாம் வந்து சட்டை இல்லாமல் சட்டை இல்லாமல் போய் குளித்து, இது வந்து எல்லாரும் பார்த்து இது என்ன இது பொறுக்கி பையன் மாதிரி எல்லாரும் அப்படி கமெண்ட் பண்ணாங்க. என்ன ஒரு அதிபர்னா ஒரு கோட் சூட்டு போட்டு ஒரு இப்போ கம்பீரமாக ஒரு தலைவர்கள் வாழ்த்து சொல்ல அது ஒரு ஃபங்க்ஷனாக பண்ணும். இது என்னமோ காட்டில் போய் குதிரை ஓட்டிகிட்டு இருக்கிறான், தண்ணியில் வந்து குளிர்ந்த நீரில் குளிச்சுட்டு இருக்கிறான் அப்படின்னா நான் இன்னும் சாக மாட்டேன்டா, நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறேன் அப்படிங்கிறது உலகத்துக்கு மெசேஜ் சொல்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் போட்டால் போதுமா, நீ இருக்கணும்லடி அப்படிம்பல்ல, பதவி நீ வாங்கிட்ட, ஆ நீ இருக்கணும்ல ஆள் அப்படிம்பல்ல, அதான் இருக்கிற அளவுக்கு என் ஃபிட்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருந்தவர் யார், ட்ரம்ப். அப்போ கூட அவர் இதெல்லாம் கிண்டல் பண்ணங்காட்டி அவர் சொன்னார், உங்களுக்கு தைரியம் இருந்தால் சட்டையை மட்டும் கழட்டி காட்டுங்க அப்படின்னு ட்ரம்ப்பை பார்த்து. அவர் வந்துட்டு அதாவது வாயில பேசாதீங்க, நான் சட்டையை கழட்டுறேன்ல, நீயும் சட்டையை கழட்டு, உலகம் முடிவு பண்ணட்டும் யார் வலிமையானவன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அது கூட ஒரு கமெண்ட் பண்ண அப்படி. இப்போ அவர் வந்து அப்போ அவருடைய பதவிக்காலம் போத்திங்க பார்த்துங்க ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு போதுமான பதவிக்காலம் இருக்குது. அதே மாதிரி இவர் வந்து வேலை செஞ்சது யார், உளவுத்துறையில் தலைவராக இருந்தவர். அதனால் வந்து இந்த ஃபாரின் பாலிடிக்ஸ், அதாவது நீ எத்தனை டைப்பாக யோசிப்பேன்னு எனக்கு தெரியும்பாங்களே, அது மாதிரி நீ வாயில் பேசுகிற டிப்ளமேட்டிக் லாங்குவேஜ்னு இருக்கும். அப்படிங்கிற நல்லா இருக்கீங்களா அப்படிம்பா, அது பேசுகிறது எப்படிம்பா, அந்த பேசுனது மீனிங் கிடையாது, அவன் லுக்கூட்டான்ல அதான் வார்த்தை, முறைச்சான்ல டிப்ளமேட்டிக் லாங்குவேஜில் அதுதான் நல்லா இருக்கியா அப்படின்னா போதும். அவன் பேசுனது மேட்டர்லாம் அவன் ஜாடை காமிச்சான்ல அதுதான் மெசேஜ், அதை கரெக்டாக ரீட் பண்ணிக்குவாங்க. ஸோ அந்த அளவுக்கு டீப்பான அரசியல் தெரியும் யாருக்கு, உளவுத்துறையில் இருந்ததுனால எல்லாம் அந்த அண்டர் கிரவுண்ட் அரசியல் தெரியும், அந்த பேக் டேபிளுக்கு கீழே நடக்கிற அரசியல், மேலே இருக்கிற அரசியல் எல்லாமே தெரியும். அதே மாதிரி உலகின் நம்பர் ஒன் பணக்காரராக இருந்தவர். அதனால் காசு சம்பாதிக்க தெரியாதவர்கள் கிடையாது, புரியுது. பொருளாதாரத்திலையும் அவ்வளோ டேலண்ட்டு, உலகத்துலேயும் நம்பர் ஒன் பணக்காரராக ஒரு பீரியட்ல இருந்திருக்கிறார். ஒரு என்னது என்னாச்சு? இல்லை இல்லை யாரோ சொன்ன மாதிரி, யாரோ சொன்ன மாதிரி இருந்தது. அப்போது உலகத்திலேயே நம்பர் ஒன் பணக்காரராக இருந்திருக்கிறார். அப்போ அந்த அளவுக்கு வந்து இவருடைய அந்த இது, இவர் வந்து என்ன பண்ணார், இவர் வந்ததிலிருந்து இவர் என்ன பண்ணார், பயங்கரமான வளர்ச்சி. எது, ரஷ்யாவுடைய வளர்ச்சி அபாரமான வளர்ச்சி. தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இவர் கையில் எடுத்ததுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் இருபது வருஷத்தில் இவர் இம்ரான் ஹுசேன் சொல்கிறார், இது வந்து ஒரு ஐம்பது வருஷத்தில் ஒரு நாடு அடைய வேண்டிய வளர்ச்சி வந்து இவர் இருபது வருஷத்தில் பண்ணிட்டாரு. இந்த இருபது வருஷம் அமெரிக்கா வந்து பிஸியாக இருந்துச்சு. ஆப்கானிஸ்தானில், சிரியாவில், ஈராக்கில், இதில் அந்த போர்களில் வந்து பிஸியாக இருந்த காலத்தில் இவர் வந்து டெவலப்மெண்ட் வந்து சூப்பராக கட்டம் வச்சு கொண்டு போயிட்டா. அப்படி பொருளாதாரத்துலேயும் டாப் டக்கராக போயிருச்சு, எல்லாத்துலேயுமே அது வந்து போயிருச்சு. அப்போ இவங்களுடைய மெயின் அடுத்ததாக இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வளர்ந்தது மேற்குலகத்துக்கு ஒரு பிரச்சனை கிடையாது.
ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டாரு, ஒரு நாடு வளருது, அந்த பொறாமையினால ரஷ்யா ஒழிச்சு கட்ட பார்க்குறாங்களான்னு கேட்டால் கிடையாது. இவர் பண்ணது என்ன அப்படின்னா, இந்த உலகத்தை இவங்களுடைய பிடியிலிருந்து மீட்கணுங்கிற முயற்சி. எது? அந்த டாலருடைய இந்த பிடியிலிருந்தும், இந்த யூரோவுடைய பிடியிலிருந்தும், பவுண்டுடைய அந்த மூன்று ஸ்ட்ராங் கரன்சி இருக்குல்ல, வேர்ல்டு கரன்சி, இதை மூணையும் வந்து உடைக்கணும், இந்த கட்டமைப்பை உடைக்கணும்ட்டு இவர் எடுத்த முயற்சி இருக்குல்ல, இதுதான் மேற்குலகத்துடைய கோபத்துக்கு காரணம். அதனால தான் எந்த விலை கொடுத்தாலும், ஏன்னா இது மட்டும் நடந்துருச்சுன்னா இவங்க வந்து இதுக்கு முன்னாடி யாஜூஜ் மாஜூஜா இருந்தாங்களே அந்த ஒரிஜினல் வாழ்க்கைக்கு இவங்க திரும்பி போயிடணும். ஏன்னா இவங்ககிட்ட பொருளாதாரம் சம்ப ஒன்று உர் உற்பத்திலாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஐஸ் கட்டி தான் உற்பத்தி பண்ண முடியும், வச்சு போட்டு ஜூஸ் போட்டு சாப்பிட வேண்டியதுதான். வெறும் பனிமலைகள் தான் இருக்குது, வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி இவங்ககிட்ட டெக்னாலஜி இவங்க வச்சுருக்காங்க, டெக்னாலஜி வச்சு இவங்க மயக்க முடியாது. ஏன்னா இதுக்கு அப்பன் டெக்னாலஜி ரஷ்யானால கொடுத்துட முடியும், சைனானால இன்னைக்கு கொடுத்துட முடியும். ஐஃபோன் கூட இன்னைக்கு எங்கே ரெடி ஆகுது? சைனால தான் ரெடி ஆகுது. அப்போ இவங்க வந்து லேட்டாக ரியலைஸ் பண்ணுறாங்க. அதான் சொல்கிறேன்ல, அந்த எல்லாம் வந்து அந்த அவங்க அவனுக்கு அந்த அந்த எண்டு நெருங்கிருச்சுன்னா சில கிறுக்குத்தனங்கள் பண்ண வைப்பான். ஸோ அந்த இவங்க டூல் முதல்ல இவங்க உஷாராக இருந்தாங்கன்னா ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆறில் அல்லது பத்தில் ஏதோ ஒன்று பண்ணியிருந்தாங்க. இவங்க நினச்சதெல்லாம் முஸ்லீம்களை எதிர்க்கணும், முஸ்லீம்களை எதிர்க்கணும், இங்கேருந்து ஒரு எதிர்ப்பு வந்துடக்கூடாது, இமாம் மஹதி வந்துடக்கூடாது, இதுலேயே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா அதான் பாருங்க, இவங்க எதிர்பார்த்துட்டு இருந்ததெல்லாம் ஆபத்து இங்கேருந்து நினச்சாங்க. கடைசியாக அவங்க பார்த்து பனி இஸ்ரேலுக்கு ஒவ்வொருத்தராக கொண்டுட்டு இருக்கும்போது இவங்க வீட்டுக்கே ஒரு குழந்தை பெட்டியில் வந்துருச்சு. அந்த மாதிரி எல்லாம் ஆக்கி விட்டான்ல, அது ஃபிரௌனுக்கு அப்படி தானே அழிவு வந்துச்சு. அப்புறம் அதே குழந்தைய தூக்கி இவன் வளர்த்தி கடைசியாக பார்த்தா எந்த குழந்தை எதிரியோ அந்த குழந்தை இவங்களா போயிடுச்சு. அப்போ அல்லாவும் பாருங்க, மஹதி அலை இஸ்லாமும் பற்றி அதெல்லாம் பேசினா தவிர இங்கே துல்கர்னைன் வந்து ஒரு சம்பவமாக தான் இருக்குது கதை. ஆனால் துல்கர்னைன் மறுபடியும் வருவாருங்கிறது எங்கேயுமே ரசூல்லா வந்து ஒரு ஹதீஸில் அந்த இடத்துல கொண்டு வரல. ஆனால் காஃபில் கொண்டு வந்துட்டான். பிளாக் சி பாலிடிக்ஸ் நடக்கிறது மறுபடியும் உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் வரும் அப்படிங்கிறது குரானில் வந்து கொண்டு வந்துட்டு இவங்க ஃபோக்கஸ்லாம் மஹதியில் வைக்க கடைசியாக எல்லாம் அனுப்புனது துல்கர்னைனு. அப்போ இவங்களுக்கு வந்து பெரிய தலைவலி யாருன்னா மஹதியை விட இவங்களுக்கு பெரிய தலைவலி யாரு? இவங்க தான். ஏன்னா மஹதி கூட டேமேஜ் வந்து அந்த அளவுக்கு பெருசாக பண்ண மாட்டார். அவர் மல்லமாக்கு அப்புறம் தான் அவர் எமர்ஜ் ஆவார். எல்லாம் மஹதி வந்துடக்கூடாது, மஹதி கூட முஸ்லீம்கள் சேர்ந்துடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது இவர் கிளப்பி விட்டுட்டார். இப்போ என்ன ஆயிருச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பதினஞ்சு நாடுகளில் உக்ரைன் வந்து மிகப்பெரிய ஒரு நாடு, ரஷ்யாவுக்கு அப்புறம் ரெண்டாவது பெரிய நாடு யூரோப்லேயே, சைஸில் ரெண்டாவது பெரிய நாடு. அப்போது இந்த உடையும் போது வந்து ரஷ்யா வந்து என்ன பண்ணுது, நான் ரஷ்யாவாக இருந்துக்கிறேன், மீதி எல்லாம் வந்து அவங்கவுங்க தனித்தனி நாடாக இருந்துங்க. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா, அமெரிக்கா கூட அதை நேட்டோ இருக்குல்ல, அதில் யாரும் போய் நீங்கள் சேரக்கூடாது.
நேட்டோவில் போய் நீங்கள் யாருமே பிரிஞ்ச நாடுகளும் சேரக்கூடாது. இந்த பக்கம் என் நாட்டுக்கு பக்கம் யூரோப்பியன் யூனியனு ப்ளஸ் நேட்டோவில் ரெண்டுலையுமே வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து சேரக்கூடாது, என் நாடு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளை வந்து நீ சேர்த்தக்கூடாதுங்கிறது ஒரு வாய்மொழி ஒப்பந்தம். அதை மீறி இவங்க பார்த்தீங்கன்னா அல்பானியாவை, பல்கேரியாவை, ஸ்லோவாக்கியாவை, ரொமேனியாவை, லாட்வியாவை, எஸ்டோனியாவை, ரஷ்யாவின் அண்டை நாடுகள் எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டான், இழுத்து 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 யூரோப்பியன் யூனியனில் சேர்த்த வேண்டியவனை யூரோப்பியன் யூனியன் சேர்த்திட்டான், நேட்டோவில் சேர்த்த வேண்டியவனை நேட்டோவிலையும் சேர்த்துட்டு, அதான் சொல்கிறல, வாக்குறுதி கொடுத்தாலே இவன் மோசடி தான் இவன் பண்ணுவான். இப்போ நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அமெரிக்கா, என்ன சொல்லியிருக்கிறான்னா உக்ரைனுடைய சண்டை நம்ம ஊர் சண்டை கிடையாதுன்ட்டான். அது தெரியுமா? இப்போ நேற்று பேசியிருக்கிறான், உக்ரைனுடைய சண்டை ஒன்றும் நம்ம ஊர் சண்டை கிடையாது, அதுக்கும் அமெரிக்காவுடைய நேஷனுக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் கிடையாது, அது ஒன்றும் அமெரிக்காவுடைய தேசிய போர் கிடையாது, அதனால் வந்து அதில் வந்து நாங்கள் வந்து ரொம்பலாம் நாங்கள் இது பண்ண மாட்டோம். இப்போ நான் கொஞ்ச நாள் கழிச்சு தான் பல்ட்டி அடிப்பீங்க, இப்போவே அடிச்சிட்டிங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் விக்கி கூட தமிழ் பக்கிசத்தில் அது போட்டிருந்தா அப்படி. அப்போது இந்த பொசிஷனில் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த உக்ரைன் விஷயம் ரொம்ப முக்கியமானது. எதுக்கு? மஹதி அலைஹிஸ்ஸலாம் டாபிக். இப்போ மஹதி அலைஹிஸ்ஸலாமுக்கும் உக்ரைனுக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் கனெக்ஷன் இருக்குது. அப்போ இந்த இடத்துல என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவர் வந்துட்டு இப்போ இவங்க பாட்டுக்கு இதை சேர்த்திட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி நாலில், ஆறில், அஞ்சில், ஏழில் இதெல்லாம் சேர்த்திட்டே இருக்காங்க. இவர் பார்த்துட்டே இருக்கிற அப்படி. ஏன்னா பலம் வேணும்ல இவங்களை எதிர்க்கும் போது எடுத்து, அதான் சொல்கிறேங்க, நமக்கு பொறுமை இருக்காது. நம்ம போயிட்டு உடனே செய்ய அல்லது செத்து மடி அப்படி இப்படின்னு பஞ்ச் டயலாக் அடிச்சுட்டு நாசமாக போயிடும், நாடும் போயிடும், ஆளும் போயிடுவான். இவர் பொறுமையாக இருக்கிறார், பண்ணு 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 பண்ணுன்ட்டு. இவர் எப்போ அடிக்க ஆரம்பிச்சாருன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு எப்போ இவர் கையில் பலம் வந்துருச்சோ ஃபுல்லாக அடிக்க முடியும்ன்ட்டு, அதுக்கப்புறம் தான் இவர் வந்து கையில் வந்து எடுக்கிறார் அந்த ஃபோர்ஸை. ரெண்டாயிரத்தி பதிமூணில் என்ன பண்ணுறாங்கன்னா உக்ரைனை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. யானோகோவிச்சுங்கிற ஒரு அந்த அதிபர் இருக்கும்போது, உக்ரைனுடைய அதிபராக இருக்கும்போது அவரை வந்து யூரோப்பியன் யூனியனில் நீங்கள் வந்து சேர்ந்துருங்க, இருக்கிறது எல்லா நாடும் போயிருச்சு, இருக்கிறது யுக்ரைன் மட்டும்தான் இப்போ ரஷ்யா கூட நெருக்கமாக இருக்கிறது. இப்போ வரும்போது புட்டின் உள்ள அப்போ தான் என்ட்ரி கொடுக்குறாரு வேர்ல்டு பாலிடிக்ஸ் உள்ள என்ட்ரி கொடுத்து நீங்கள் சேர வேண்டாம், அவங்க எதுக்கு நீங்கள் போகிறீங்க, இல்லை எங்களுக்கு வறுமை இருக்குது, யூரோப்பியன் யூனியன் இந்த இந்த அமௌண்ட்டு தரப்போகுதுங்க. இவர் என்ன சொன்னார், அது என்ன கொடுக்குதோ அதோட டபுள் நான் தரேன், உங்களுக்கு அவங்க என்ன தரேன்னாங்களோ அதோட டபுள் ஆஃபர் நான் தரேன், ஏன் கூட நீங்கள் இருங்க, ஏன்னா சேஃப்டி அதுதான் நல்லது. ஏன்னா நடுவில் அந்த பஃபர் ஜோனும்பாங்க, அதாவது எந்த ஒரு அண்டை நாட்டிலையும் எதிரி நாடுடைய எல்லை இருக்கிறத யாருமே விரும்ப மாட்டாங்க, இருந்துச்சுன்னா தொந்தரவு. ஏன்னா ஊடுருவல் எப்போ வேணாலும் நடக்கும், எனி டைம் அந்த அதில் வந்து ஃபண்டு அதிகமாக செலவு பண்ணணும். பக்கத்தில் நட்பு நாடு இருந்துச்சுன்னா நீங்கள் அவ்வளோ பணம் போட வேண்டியதில்லை, கண்காணிப்பு அவ்வளோ தீவிரம் பண்ண வேண்டியதில்லை, சும்மா லைட்டாக ஒரு இது போட்டிங்கன்னா போதும், ரோந்து மட்டும் போனீங்கன்னா போதும். இதில் அப்படி கிடையாது, பார்டரில் நீங்கள் ஆள் நிறுத்தியே வைக்கணும், எவ்வளோ நீள பார்டரோ அவ்வளோ ஆட்கள் நீங்கள் போட்டே ஆகணும். அது இல்லாமல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் போட்டாகணும், எப்போ யார் அட்டாக் பண்ணுவான்னு தெரியாது.
அது மாதிரி வந்து உக்ரைனுக்கு வந்து இது வந்துருச்சுன்னா உள்ள யாரு நேட்டோ நாடா உக்ரைன் மாறிடுச்சுன்னா ஆபத்து. இப்போ இந்தியாவுக்கு பாகிஸ்தான் எவ்வளோ பெரிய தொந்தரவு, பார்டரில் எப்போ பாரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கா, ஃபுல் ஃபண்டு இந்தியா செலவாயிட்டே இருக்கா. ஸோ அதெல்லாம் கணக்கு பார்க்கும்போது இவர் என்னங்கிறார், நான் வந்து நீங்கள் நீங்கள் இருக்காதீங்க நேட்டோவோட, நீங்கள் அதாவது யூரோப்பியன் யூனியனோட சேராதீங்க. இது ரெண்டு ரெண்டு ஒப்பந்தம் தனி, நேட்டோவில் சேர்றது தனி, யூரோப்பியன் யூனியன்னு சேர்றது தனி. யூரோப்பியன் யூனியனில் சேர்ந்துட்டிங்கன்னா யூரோப்பா நீங்கள் வந்து மாறிடுவீங்க. அதுலேருந்து உங்களுக்கு என்ன ஆகும், யூரோப்புக்கு கிடைக்கிற எல்லா சலுகையும் கிடைச்சிரும். நீங்கள் அங்கேருந்து அங்கே போய் தொழில் தொடங்கலாம், அங்கேருந்து இங்கே வந்து தொழில் தொடங்கலாம். அந்த ஒரு புரிந்துணர்வு கிடைச்சிரும். நேட்டோவில் என்ன அப்படிங்கிறது இராணுவ பலம். இது வந்து பொருளாதார ஒப்பந்தம், எது யூரோப்பில் சேர்றது. அடுத்தது நேட்டோவில் சேர்றது இராணுவ ஒப்பந்தம். இப்போ இவர் என்ன பண்ணிட்டாரு, சேராதீங்க அப்படின்ட்டார். அப்போது அந்த இடத்துல என்ன நடக்குது, அவர் ஒப் ஒத்துக்கிட்டார், அந்த இதெல்லாமே கொடுத்துட்டார், அந்த ஒப்பந்தமும் போட்டாச்சு, நாங்கள் ரஷ்யாவோட தான் இனி சேர்ந்து இருப்போம் உக்ரைனு. ஒப்பந்தம் போட்ட உடனே என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா தன்னுடைய வேலையை ஆரம்பிக்குது. அங்கே உள்ளே இருக்கிற அந்த அவங்களுடைய ஆட்கள் இருக்கிறாங்க இல்லையா, அமெரிக்கா சப்போர்ட்டர்ஸ், அவங்கள தூண்டி விட்டு ஒரு போராட்டத்தை கிளப்பி விட்டு அதில் வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி, அது சம்மந்தமாக டீட்டெயில் வீடியோ வேணும்னா சரவண பரமானந்தன் போட்டிருக்கார். அந்த உக்ரைனில் நடந்தது என்ன அப்படின்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவர் போட்டிருக்கார். அது ஃபுல்லாக போய் பாருங்கள், அது இருபத்தெட்டு நிமிஷம் ஓடக்கூடிய வீடியோ. இப்போ அதில் ஃபுல் டீட்டெயில் அவர் கொடுத்துருக்காரு. அப்போ புது அதிபர் அப்படிலாம் நடந்து கடைசியாக அந்த அதிபரை என்ன பண்ணிடுறாங்க, அந்த அதிபரை கவுத்தியே விட்டுறாங்க. மக்கள் புரட்சி அப்படின்னு சொல்லி அந்த புரட்சியை கலவரம் ஏற்படுத்தி அதில் ஒரு துப்பாக்கி சூடு நடத்தி அதில் வந்து இவங்களே அமெரிக்காவே ஆட்களை செட் பண்ணி பொதுமக்களை கொன்று அந்த பழியை வந்து அந்த அரசாங்கத்தின் மேலே போட்டு, உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த அரசாங்கத்தின் மேலே போட்டு அந்த அதிபரை வந்து பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்து போர்க்குற்றவாளியாக நிறுத்தி பதவி நீக்கம் பண்ண வச்சு கடைசியாக அவர் என்ன பண்ணுறாங்க, வெளியே கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்துட்டு புது கவர்மெண்ட்டு நிறுவியாச்சு. இப்போ இந்த புது கவர்மெண்ட் போட்டது அங்கே இருக்கக்கூடிய உக்ரைனில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு பிடிக்கல. அப்போ அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து போராட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதில் இவங்க இந்த கவர்மெண்ட் சேஞ்ச் ஆன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, புட்டின்னு நேராக என்ன பண்ணார், பக்கத்தில் கிரீமியான ஒரு பகுதி இருக்குது, அது வந்து ஒரு தீவு, அது வந்து கடல், அது ஒரு தனி நாடு மாதிரி இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். அப்போ அந்த இடத்தின் மேலே தாக்குதல் தொடுத்தி அந்த இடத்துல கரெக்டாக என்ன நடக்குது, நிறைய ஒரு சலசலப்பு நடக்குது. அதாவது கிரீமியாவில் இருக்கக்கூடிய ஒரு படை வந்து ரஷ்யா மேலே ஒரு தாக்குதல் நடத்திடுது. அதுக்கு பதில் தாக்குதலாக ஒரு நடவடிக்கை எடுத்து உள்ளே வந்து ஃபுல்லாக கிரீமியாவை கேப்சர் பண்ணி முழு கட்டுப்பாட்டை கையில் எடுத்துடுறாரு. எடுத்த ஆனால் இதையும் வந்து நான் சொல்கிறேன்ல, நேட்டோ தடுக்க முடியல. ஏன்னா செவுரு கட்டியாச்சு, அந்த செவுரு வந்து தடையாக இருக்குது, செவுரு தாண்டி நீ வர முடியல. ஏன்னா இந்த நடவடிக்கைக்கெல்லாம் அமெரிக்கா வந்து வேலையை காமிச்சிருக்கணும். இது வந்து பண்ண முடியல. வெறும் பதினாலு நாட்களில் நேட்டோ படைகளை தோற்கடிச்சு அந்த இடத்துல அவர் என்ன பண்ணிட்டாரு, ரஷ்யாவோட கிரீமியாவை கைப்பற்றி அந்த கிரீமியாவில் நடத்தின உடனே எலெக்ஷனும் நடத்தி நான் வந்து ஒன்றும் மக்களை வந்து வலுக்கட்டாயமாக எடுத்துக்கல, எலெக்ஷனும் நடத்துகிறேன், நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்கன்னு போட்டோன்னா மக்கள் எல்லாம் சேர்ந்து ரஷ்யாவுக்கு ஓட்டு போட்டு நாங்கள் உங்களோடவே இருக்கிறோம், உங்களுக்கு தான், எங்களுக்கு அதுதான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து உக்ரைனோட நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் ரஷ்யாவோட இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டாங்க. இது ஜெயனிஸ்டுகளுடைய வரலாற்றில் மிகப்பெரிய தோல்வியாக பார்க்கப்படுது. இதில் மறுபடியும் காண்டாயி இவங்க என்ன பண்ணுறாங்க, ஜெலன்ஸ்கி அப்போ தான் அவர் வந்து ஒரு நடிகராக ஃபஸ்ட்டு வந்து லான்ச் பண்ணுறாங்க. அவர் நடிக்கிறாரு, ஒரு ஒரு காமெடி ஷோ ஒன்று வருது, ரெண்டு மூணு வருஷம் அது நடக்குது காமெடி ஷோ. அந்த காமெடி ஷோவில் அவர் வந்து உக்ரைனுடைய அதிபராக நடிக்கிறார். அவர் புரட்சியெல்லாம் பண்ணுறாரு. எப்படி ஒரு நாள் முதல்வனில் முதல்வனில் ஒரே நாளில் ஒரு சூப்பராக ஆட்சி பண்ணி காமிப்பார்ல, காமிச்சோன்னா அடுத்த நாள் எலெக்ஷனில் வந்து நின்ன மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. யாருக்கு? அர்ஜுனு. அந்த அளவுக்கு தான் மூல செலவை இருக்கு. அப்போ அந்த மூல செலவை பண்ணி அதிபராக நடித்து ஒரு சூப்பர் சூப்பர் முடிவெல்லாம் எடுத்த உடனே எலெக்ஷனில் நிற்க வச்ச உடனே இந்த மீடியா பவர் இருக்குது, மேனிப்புலேட் பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் பண்ணி யாரை போட்டாங்க? ஜெலன்ஸ்கியை. ஜெலன்ஸ்கியை கொண்டாந்து பதவியாக போட்டாச்சு. இப்போ போட்டதுலேருந்து தொந்தரவு தான். போட்டவுடனே என்ன பண்ணிட்டாங்க, இந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் உக்ரைனோட உக்ரைனை வந்து ரஷ்யாவோட சேர்த்தணும், அதாவது ரஷ்யாவுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்னு சொல்லிட்டு மக்கள் ஆதரவு தெரிவிச்சாங்களே, அந்த மக்கள்லாம் போராட ஆரம்பிக்கிறாங்க. அந்த மக்கள் எங்கே இருக்காங்கன்னா டான்பாஸுங்கிற அந்த ரீஜனில், அதாவது ரஷ்யாவோட ஒட்டி இருக்கக்கூடிய ரெண்டு மாநிலங்கள்.